முதல் செய்தியாகவே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், இப்போ தொடர்ச்சியாக சட்டசபை நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் பல தீர்மானங்கள், தனிநபர் தீர்மானங்கள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். இப்போ சமீபத்தில் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதை ஒட்டியே இவங்க வந்து இப்போ வைஸ் சான்சலர் அந்த விஷயம் நியமிக்கிறது. இப்போ எல்லாத்துக்குமே வந்து வேந்தராக முதல்வர் தான் இப்போ இருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு அவசரம் அவசரமாக பல்கலைக்கழக துணைவேந்தர்கள்லாம் கூட்டி ஒரு கூட்டம் நேற்று கூட்டியிருக்கிறார். அந்த கூட்டத்தில் அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. என்னென்னா, மாணவர்களுக்கு அறிவியல் ஆராய்ச்சி இது சம்பந்தமான விஷயங்கள் தான் அவங்களுக்கு புகட்டணும். எக்காரணம் கொண்டும் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதால தெளிவாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமாக ஒரு விஷயம், அதாவது உலகளவில் அவர் தன்னுடைய பார்வையை செலுத்தியிருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ட்ரம்ப் டாரிஃப்னால பல பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பாலிசி, விசா பாலிசி எல்லாம் பல சேஞ்சஸ் இருக்குது. இதனால் வந்து சாறை சாறையாக தமிழகத்தை நோக்கி நம்மளுடைய அங்கே பெரிய போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் வந்துருவாங்க. அவங்களோடு சேர்ந்து டைஅப் பண்ணி இங்கே ஆராய்ச்சியை நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்லாம் துணைவேந்தர்களுக்கு அவருக்கு ஒரு ஆலோசனை வழங்கியிருக்கிறாரு. நமக்கே ஆச்சரியமாக இருக்குது, எப்படி கன்ஸ்ட்ரக்டிவாக இப்படியெல்லாம் மீட்டிங் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? அதை நான் கேள்வி கேட்குறப்ப சிரிக்கிறீங்க, ஏன்னு எனக்கு தெரியல.
ராஜேஷ், இது கன்ஸ்ட்ரக்டிவா இல்லை, இது டிஸ்ட்ரக்டிவா இருக்கு. அதுக்காக தான் சிரிச்சேன். ஏன்னா ஒரு முதல்வர் என்று சொல்லப்படக்கூடிய நபருக்கு எந்த புரிதலும் இல்லை என்பதைத்தான் இதை காமிக்கிறது. ஒவ்வொன்றா கேட்க, பகுத்தறிவு தவிர மாணவர்களுக்கு எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு இவர் சொல்வார் என்றால் எது பகுத்தறிவு? எனக்கு அங்கதான் கேள்வி வருகிறது. இன்னைக்கு இஸ்ரோல பெரிய பெரிய ராக்கெட் லான்ச் பண்றாங்க, சேட்டலைட் லான்ச் பண்றாங்கன்னா நேராக அதை மாடலை தூக்கிட்டு திருப்பதி கோயிலுக்கு தான் போறாங்க. அதை ஸ்டாலின் ஒத்துக்கொள்வாரா? எனக்கு தெரியாது. இறை நம்பிக்கை பகுத்தறிவா இல்லையா என்று கேட்டால் அதுதான் பகுத்தறிவு. இறை நம்பிக்கை என்பது பகுத்தறிவு.
இப்போ இவங்க ஸ்பான்சரில் இருக்குது, இவங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் ஸ்பான்சர் பண்ணக்கூடிய சிஎஸ்கே டீம் இருக்குது. அவங்க வெற்றி பெற்றால் அந்த கோப்பையை வந்து இங்கே நம்ம டி நகர் பெருமாள் கோயிலுக்கு தான் எடுத்துகிட்டு வராங்க.
பெருமாள் கோயிலுக்கு தான் எடுத்துட்டு வராங்க. எது பகுத்தறிவுன்னு எனக்கு புரியலை. ரெண்டாவது, கல்லூரிகளுக்குள்ள பர்தா அணிந்து போனால் பகுத்தறிவா இல்லையா? எனக்கு பதில் சொல்லுங்க. அது பகுத்தறிவா?
பெரியாருடைய கொள்கையில் இவங்க அதுதான் சொல்றாங்க, பெண் ஏன் அடிமையானால்.
பெண் ஏன் அடிமையானால்னு பேசிட்டு அதுவே ஒரு காப்பி டாக்குமெண்ட், அது வந்து ஒரு டாக்குமெண்ட், ஃபோர்ஜ்டு டாக்குமெண்ட் அப்படி சொல்றேன். காப்பி டாக்குமெண்ட்,
பெட்டரால் ரசல் எழுதுனது தான் இவங்கங்கிறாங்க.
Forged document. அந்த ஃபோர்ஜ்டு டாக்குமெண்ட்டை வச்சு கேட்டுட்டு இது சிறுபான்மையினுடைய உரிமை, அவர்கள் வந்து ஹிஜாப் அணிந்து கொண்டு பர்தா போட்டு கொண்டு தான் போவார்கள், நாங்கள் அந்த அவர்களுடைய உரிமையை நாங்கள் குரல் கொடுப்போம்னு சொன்னா அதுக்கு பேர் பகுத்தறிவா? எனக்கு புரியவே இல்லையே சார். அப்புறம் பள்ளி இதுக்குள்ளே இருந்துட்டு மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்குள்ளே இருந்துக்கிட்டு கிறிஸ்டியானிட்டி ஏன் உலகத்துக்கு தேவை அந்த மார்க்கம் அப்படின்னு சொல்லி ஒரு செமினார் ஒன்று, அதுவும் யாரு
ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்.
ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் நடத்துறதுன்னா அதுக்கு பேர் பகுத்தறிவா? எனக்கு புரியவில்லை. இல்லை ஓரமாக போகிற பெண்கள்கிட்ட ஏதாவது யாராவது ஒரு சார் தப்பாக நடந்தால் எஃப்ஐஆர் போடும்போது அந்த பெண் என்னெல்லாம் சொன்னாலும் அசிங்கமாக அந்த பெண்ணை அசிங்கப்படுத்தி போடுகிற, அதுக்கு பேர் பகுத்தறிவா? என்ன பகுத்தறிவு? அதாவது இவங்க பகுத்தறிவுல குழி தான் வைக்கணுங்கிறதான் என்னுடைய, எனக்கு தெரிஞ்சு இப்போ தகவல் சில பத்திரிகை, உதயநிதி ஸ்டாலின் தமிழ் கற்று வருகிறார். செய்தி சார், செய்தி இப்போ வந்து செய்தி.
யார்கிட்ட யார்கிட்ட?
ஏன்னா அவருக்கு தமிழ் படிக்க தெரியாதான், தமிழ் பேசத்தான் தெரியுமா,
இல்ல யார்கிட்ட கத்துக்கிறா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கத்துக்கிறாரா? யார்கிட்ட
அது நமக்கு தெரியாது. இப்ப செய்தி வருகிறது. செய்தி என்ன வருதுன்னா, உதயநிதி ஸ்டாலினுக்கு தமிழ் வாசிக்கிறதுல கஷ்டம் இருக்கு, தமிழ் தான் பேசுறாரு தவிர வாசிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாரு, ஆகையினால இப்ப தமிழ் கற்றுக்கொண்டு இருக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி வந்து கொண்டு இருக்கிறது. அப்ப இவங்க பகுத்தறிவுல தமிழுக்கு என்ன மரியாதை கொடுத்தாங்கன்னு பாக்குறேன். அடுத்த பகுத்தறிவு இன்பநிதிக்கு தமிழ் தெரியவே தெரியாதுங்கிறாங்க. இன்னும் புரியவே இல்லை. ஏன்னா அந்த பையன் படிக்கிற பையன் நினைக்கிறேன், ஆனால் அவன் தமிழ்நாட்டிலையும் படிக்கல, இந்தியாலையும் படிக்கல, வேற எங்கேயோ படிக்கிறான். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே எஜுகேஷன் ஸ்டாண்டர்டு இருக்குன்னு இவர் முடிவு பண்ணியிருக்கிறார். சரி,
படிக்கிறாரா காலேஜுக்கு போறாரான்னு இருக்கு.
அது நமக்கு தெரியாது. அடுத்து இவங்க வந்து ஒரு அப்படி தமிழ் உணர்வாளர்கள் அப்படின்னு சொல்றார். இப்போ நேற்று அதில் சொல்லியிருக்கிறார், இனிமே தமிழில் தான் அரசாணை வெளியிட வேண்டும், தமிழில் தான் ஆசிரியர் அலுவலர்கள் கையெழுத்து போட வேண்டும்.
அரசாணை வெளியிடப்பு.
சார், எனக்கு தெரிஞ்சு பல ஆண்டுகளாக இதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அரசு துறையில் தமிழை அமல்படுத்துவதற்கான ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அவங்க வருஷம் வருஷம் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இன்ஸ்பெக்ட் பண்ணால் ஒரு நோட் மட்டும் எழுதிட்டு போவாங்க. ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸுக்கும் வந்து, ஒவ்வொரு தாசில்தார் ஆஃபீஸுக்கும் வந்து, ஒவ்வொரு பிடிஓ ஆஃபீஸுக்கும் வந்து அவங்க அந்த ஃபைலெல்லாம் பார்த்துட்டு only 30% of the files are in Tamil, ஆகையினால மேலும் இதை தமிழ் படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு ரிமார்க் எழுதி வச்சுட்டு வடபச்சி காஃபி சாப்பிட்டுட்டு அந்த ஊரில் தங்கிட்டு அந்த ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அந்த தமிழ் வளர்ச்சி பிரிவு கிளம்பி போயிடும். இதான் நடந்துட்டு இருக்கும். பிரதமர் மோடி ராமேஸ்வரத்துல வந்து நீ தமிழ் தமிழ்ல கத்துறையோ, எனக்கு வரக்கூடிய எந்த கடிதத்திலையும் கடிதம் தமிழில் இருக்கு, கையெழுத்து ஆங்கிலத்துல இருக்கு, அது கூட உன்னால பண்ண தெரியாதுன்னு கேட்டதுனால இன்னைக்கு இவர் பேசுறார்.
ஆனால் மோடி சொல்றதை செய்யறா இருந்தான்னு அர்த்தம்.
ஆமா ஆமா, மோடி வந்து ஏண்டா நீங்கெல்லாம் எவ்வளவு ரெட்டை வேடக்காரங்கன்னு காமிச்சிட்டார். இப்போ இவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு போடுறாரு, அவர் அடுத்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதினு போடுறாருன்னு வச்சுப்போம். இவரே ஒரு காலத்தில் எம்கே ஸ்டாலின்னு தான் போட்டுட்டு இருந்தார். மு க ஸ்டாலின்லாம் போடலை, எம்கே ஸ்டாலின் தான் போட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் மு க ஸ்டாலினாக மாறினார், அதை யாரும் மறுக்க முடியாது. இப்போ என்னுடைய கேள்வி, எத்தனை பேர் இனிஷியலை தமிழில் போடுகிறார்கள்? நம்ம இலகணேசன் அவர்கள் ஒரு ஜோக் அடித்தார். இலகணேசனுடைய அப்பா பேர் லக்ஷ்மி நாராயணன், அதனால இல போட்டுட்டு, ஏன்னா தமிழில் லாங்கிற வார்த்தை போடக்கூடாது, ஈ போட்டு இலகணேசன் அப்படின்னு போட்டார்.
லட்சுமணன்
இந்த திமுகவில்
எல் கணேசன் ஒருத்தர் இருந்தார், மதிமுக உடையிறதுக்கு காரணமாக.
ஆமாம், ஒரத்தநாடு காரர், அவர்கிட்ட நம்ம இலகணேசன் கேட்டுக்கிறாரு, என்னங்க நாங்கள் தமிழில் பேசுகிறோம், போடுறோம் கையெழுத்து, நீங்கள் எல் கணேசன்னு போடுறீங்களே, நீங்களும் என்ன மாதிரி தமிழில் போட வேண்டிதானே? சார் போட்டால் ரொம்ப வம்பா போயிடும் சார். என்ன சார் வம்பா போகும்? எங்கள் அப்பா பேர் லோகநாதன் சார், போட்டால் லோகணேசன் மாதிரி சார் அப்படின்னு சொன்னார். எழுதி சொல்லுவார். இது வந்து ஜாலியா. ஆனால் அப்படி கூட எனக்கு தெரிஞ்சு சீனிவாசன்,
லோக கணேசன் அப்படின்னு போடலாம்.
சீனிவாசன் அவர் என்ன பண்றாரு, அந்த பையன் எனக்கு தெரிஞ்சு அவர் பேர் திருப்பதின்னு ஒரு நண்பர், என்னுடைய நண்பர். அவ அப்பா பேர் சீனிவாசன். அவர் என்ன பண்ணுவார்னா சீனு திருப்பதி இப்படி போடுவார், சி திருப்பதின்னு போட மாட்டார். என்னுடைய எங்கள் விஜயபாரதம் எடிட்டராக இருந்த ஜோதி, அவ அப்பா பேர் சுந்தரம், போட்டால் சு ஜோதின்னு போடணும்.
சுந்தர
சூனா ஒரு மாதிரி இருக்கும், சு அப்படின்னு இருக்கும். இவர் என்ன பண்ணுவார், சுந்தர ஜோதி, சுந்தர லக்ஷ்மணன் இப்படிலாம் போட ஆரம்பிச்சாங்க. ஆனால் இதையெல்லாம் பண்ணது யாருன்னா ஆர்எஸ்எஸ்காரர். சுந்தர ஜோதின்னு கையெழுத்து போடுவார், சுந்தர லக்ஷ்மணன்னு போடுவார், நம்ம ராஜசேகர் ராம ராஜசேகர்னு போடுவார். நான் ராம நம்பி நாராயணன், நான் ராம நம்பி நாராயணன் போட ஆரம்பிச்சது காரணமே ஈ போட்டு ரா மட்டும் போட்டு இரா நம்பி நாராயணன் நான் கையெழுத்து போட்டா படிக்கிற ஆள் என்ன படிக்கிறான்? ரா நம்பி நாராயணன் படிக்க மாட்டான், இரா நம்பி நாராயணன் படிச்சிருவான். என்னடா இரா நம்பி நாராயணன் படிக்கிறான், நம்பி நாராயணன் இருந்துட்டு இருக்கேனடா அப்படின்னு ஒரு மாவை போட்டா அந்த ஈவை சைலண்ட் ஆக்கி ராம நம்பி நாராயணன் படிப்பான்.
ராம நம்பினார்.
நம்மளால் அவ்வளோ புத்திசாலி. அப்போ மரியாதையா மாவை போட்டதுனால நான் இருக்கிற நம்பி நாராயணன் நான் இருக்கேன், இல்லை நான் இரா நம்பி நாராயணன் நான் மாறி இருப்பேன். அப்போ நாங்களெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரர்களெல்லாம் தமிழில் தான் கையெழுத்து போடுகிறார்கள். தமிழில் கையெழுத்து போடுறது மட்டும் இல்லை, ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் அக்கௌண்ட்ஸே தமிழ் மாதத்துக்கு தான் கொடுப்பாங்க. சித்திரை மாதம் வைகாசி மாதம் தான் அக்கௌண்ட்ஸ் கொடுப்பாங்க. இப்படி தமிழை காப்பாற்றி வந்துட்டது தமிழகத்தில் அமைதியாக ஆர்எஸ்எஸ். இவங்க கையெழுத்து கூட போடாமல் இருந்தாங்கங்கிற ரகசியம் இன்னைக்கு தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. இதுதான் இவருடைய பகுத்தறிவு. இது ஒரு பக்கம். ரெண்டாவது நீங்கள் சொன்னது தான் எனக்கு ரொம்ப பெரிய ஜோக்காக இருந்தது. அந்த அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் டேரிஃப்னால அறிஞர்களெல்லாம் இங்கே வருவாங்க.
அமெரிக்கால இருந்து
வந்த உடனே அவர்களை நாம் பயன்படுத்தி கொண்டு சார் 2000 சுதேசி ஜாகரன் மஞ்ச் இந்த அமைப்பு தான் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்கும் இண்டஸ்ட்ரியல் இன்ஸ்டிடியூஷனுக்கும் ஒரு டைஅப் வேணும்னு சொன்னதே அதுதான். தமிழ்நாட்டிலங்க, தமிழ்நாட்டினுடைய இண்டஸ்ட்ரியல் டொபோகிராஃபி என்பது தமிழகத்தில் எந்த பாடத்திட்டத்திலையும் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய எக்கனாமிக் பொட்டன்ஷியாலிட்டி என்ன என்பது தமிழகத்தினுடைய எந்த பாடத்திட்டத்திலையும் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ் பற்றி பாடமே தெரியாது. சென்னையில் என்ன இண்டஸ்ட்ரி இருக்குது, திருப்பூரில் என்ன இருக்குது, திருச்செங்கோடில் என்ன இருக்குது, திருப்பூரில் என்ன இருக்குது, நாமக்கல்லில் என்ன இருக்குது, கோயம்புத்தூரில் என்ன இருக்குது, சிவகாசியில் என்ன இருக்குது, விருதுநகரில் என்ன இருக்குது, ராணிப்பேட்டையில் என்ன இருக்குது, வேலூரில் என்ன இருக்குது, திருச்சியில் என்ன இருக்குது. These are all some industrial cities having their own special products. இப்போ மோடி வந்து ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட்னு கொண்டு வந்தார். இது மோடி தான் பண்ணார்.
மோடி
மோடி வந்ததுனால ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லையும் அந்த ஸ்டேஷனுக்கு ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறார். இவங்களுக்கு எந்த தமிழ்நாடு இன்ஸ்டிடியூஷனும் அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கும் அங்கே உள்ள இண்டஸ்ட்ரிக்கும் லிங்கேஜே கிடையாது. இதே இல்லாமல் அவர்கள் அறிஞர்கள் வருவார்கள், நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற யூனிவர்சிட்டிஸ் எத்தனை யூனிவர்சிட்டிஸ் எந்தெந்த இண்டஸ்ட்ரி கூட ஸ்டடீஸ் நடத்தி இருக்கிறார்கள், MOU போட்டிருக்கிறார்கள்? ஸ்டாலின் அதை சொல்லட்டும்.
நமக்கு தெரிஞ்ச ஐஐடி தான் பல இண்டஸ்ட்ரியோட
ஐஐடி அதுவும் காமகோடி வந்த பிறகு ஐஐடி அற்புதமா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நமக்கோடி வந்த பிறகு
அது ஏன் காமகோடி வந்ததுனால தெரிந்தேதான் அந்த பேரை சொல்லுகிறேன். ஏன்னா அவரை தான் இவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா யார் நல்லா பண்றாங்களோ அவரை பிடிக்காது. ஏன்னா அவர் உண்மையை சொல்லிடுவார் சமயத்துல. சரியா? அடுத்தது பாருங்க, டேரிஃப் அங்கேருந்து இங்க வருதுன்னா இது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தப்பட்ட மக்களுக்கானது. அங்க வேலை பார்க்குறவங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. சிட்டிசன்ஷிப் ஆக்ட் வேற, டேரிஃப் வேற. சிட்டிசன்ஷிப் ஆக்ட்ல பாதிக்கப்பட்டால் சிட்டிசன்ஸ் இங்க வருவார்கள். டேரிஃப்ல பாதிக்கப்பட்டால் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றவங்க அவங்கவங்க அவங்கவங்க நாட்டில இருந்து வர்த்தகம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இங்க யாரும் வரப்போறது இல்லை. ட்ரம்ப்னுடைய டேரிஃப் மாறும்போது ஆகையினால இங்க ஒருத்தர் வருவார்கள்னு சொன்னா இவருக்கு டேரிஃப்னா என்னன்னு தெரியல, சிட்டிசன்ஷிப்னா என்னன்னு தெரியலன்னு தான் அர்த்தம். ஒண்ணு அவர் ட்ரம்ப்னுடைய சிட்டிசன்ஷிப் ஆக்ட்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குப்பா, எல்லாரும் இங்க வந்துட போறாங்கப்பா அப்படின்னு சொன்னா எனக்கு ஏதோ புரியுது. ட்ரம்ப் டேரிஃப் சொல்லிட்டு அதை பத்தி ஆகையினால இங்க வருவாங்கன்னு சொன்னா எனக்கு என்னன்னா இவருக்கு என்ன புரிதல் இருக்கிறது, யாரோ ஏதோ சொல்லி எதையோ புரிஞ்சிருக்காங்கிறது மட்டும் எனக்கு புரியுது. அதனால இந்த அவர்கள்லாம் வந்தவொடனே சரி அவங்க ஏன் போனாங்க சார்? தமிழ்நாட்டில் அவங்களுக்கு மரியாதை இல்லை என்பதால் தான் போனாங்க. அவங்களுக்கு தமிழ்நாட்டில் மரியாதை இல்லை, பிழைப்பதற்கு வழி இல்லை, தங்களுடைய இனோவேஷனுக்கு வழி இல்லை, அதனால அங்கே போனாங்க. அங்கே போய் அவங்க தங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொண்டார்கள். தமிழகத்தில் எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்கான என்விரான்மெண்ட் இங்கே இல்லை. வரும்போது மட்டும் நீங்க என்ன கொடுத்துருவீங்க? அவன் மேல கால் போட தானே நீங்க இருந்து கொண்டே இருக்கிறீர்கள், எப்படி கொடுப்பீங்க? கொடுக்கவே மாட்டீங்க. அப்போ அவங்க இங்கேருந்து போன உடனே அவன் உங்களுக்கு எக்ஸ்பர்ட் ஆயிடுறானா? ஆகலை. சரி, என்ன ஸ்பேஸில் கொடுப்பீங்க? அதை முதல்ல சொல்லுங்க, என்ன ஸ்பேஸில் கொடுப்பீங்க? அதனால
இல்லை இல்லை, இங்கே ஆல்ரெடியே பெரிய அறிஞர்கள் இருக்கிறாங்க இல்லையா?
சரி இங்க பாருங்க சார், முதல்ல
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா லியோனி இருக்கிறார்,
சார் அது பெரிய சப்ஜெக்ட் சார். நீங்க தமிழ்நாட்டில் கல்வியை நல்லபடியாக வளர்க்கணும்னா ஒரு லியோனி, ஒரு சுபவீரபாண்டியன், ஒரு மனுஷபுத்திரன். இந்த மனுஷபுத்திரனை பற்றி ஒரு வார்த்தை சொல்றேன் பாருங்க. அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆன உடனே எல்லாரும் அவரை பாராட்டினாங்க. ஒரு விஞ்ஞானியை நாம் ஜனாதிபதி, ஒரு அணு விஞ்ஞானி, அவர் அணு விஞ்ஞானியை ஜனாதிபதி ஆக்கியிருக்கிறோம்னு. இந்த அப்துல்
ஹமீது.
ஹமீது என்ற மனுஷபுத்திரன். மனுஷபுத்திரங்கிற வார்த்தையே சமஸ்கிருத வார்த்தை, மனுஷங்கிறது சமஸ்கிருத வார்த்தை, புத்திரங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. இதுக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் கிடையாது, இதுக்கும் உருதுக்கும் சம்பந்தம் கிடையாது, இதுக்கும் அரபுக்கும் சம்பந்தம் கிடையாது. என்ன மனுஷபுத்திரன் அவர் ஒருத்தர் அப்துல் ஹமீது வேணா அது எந்த மொழின்னு அவர் தான் எனக்கு பதில் சொன்னா அது தமிழ் மொழி இல்லைன்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். தமிழ் மொழி இல்லாத தமிழ்ல ஒரு பேர் வச்சிருக்கணும், ஒரு சமஸ்கிருத பேரை வந்து தமிழ் பேர் நினைத்து கொண்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு முட்டாளில் ஒருத்தர் பேர் இல்லை, அது சமஸ்கிருத பேரை தான் அவர் சொல்லணும். அந்த அளவுக்கு தான் அவருடைய அறிவுன்னு நான் நம்புறேன். கவிதை எழுதுற எல்லாரும் அறிவாளிகள்னு அர்த்தம் கிடையாது. எனக்கு மடிச்சு மடிச்சு 4 வார்த்தை எழுத தெரிஞ்சா அதுக்கு பேர் கவிதைன்னு கிடையாது. சரி, எழுதிட்டு போறாரு. இந்த மனுஷபுத்திரன் சொன்னாரு, அப்துல் கலாம் என்ன பெரிய அப்துல் கலாம் அணு விஞ்ஞானி, அவர் ஒரு ஸ்கூட்டர் மெக்கானிக். இவ்வளவுதாங்க திமுக அப்துல் கலாம் கொடுத்த மரியாதை,
ஒரு விஞ்ஞானிக்கு கொடுத்த மரியாதை.
விஞ்ஞானி கொடுத்த மரியாதை, ஒரு ஏரோ விஞ்ஞானி ஸ்பேஸ் சயின்டிஸ்டுக்கு கொடுத்த மரியாதை, ஒரு ஸ்பேஸ் சயின்டிஸ்டுக்கு திமுக கொடுத்த மரியாதை அவரை ஸ்கூட்டர் மெக்கானிக்னு சொன்ன மரியாதை. அப்புறம் இவர்களை வைத்துக்கொண்டு இந்த லியோனியையும் இந்த சுபவீரபாண்டியனையும் இந்த மனுஷபுத்திரையும் வைத்துக்கொண்டு அறிஞர்களெல்லாம் அங்கேருந்து கொண்டு வந்து நீங்க தொழிலை வளர்த்து, ஸ்டாலின் நீங்க எந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள்னு கேட்கிறேன் நான். உங்களுக்கு விஞ்ஞானி யாரு அறிஞர் யாரு என்று தெரியவில்லையான்னு கேட்கிறேன். டேரிஃபுக்கும் சிட்டிசன்ஸுக்கும் வித்தியாசம் தெரியவில்லையா என்று கேட்கிறேன். என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு. அதாவது ஒரு மேலே உட்கார்ந்தா நான் சான்சலர்னு உட்கார்ந்தா ஏதாவது வளர வேண்டும் என்று இருக்கிறதா? என்ன உளறி இருக்கிறாருங்கிறதா? யாரோ எழுதி கொடுத்தா யாரோ நீ வந்தாச்சுப்பா நீ சான்சலர் ஆகிட்டான். அவை நீ இன்னும் அது இன்னும் எவ்வளவு காலம் என்று தெரியாது. எனக்கு நம்பிக்கை இருக்கு, இதெல்லாம் இனிமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா பார்க்க போறாங்கங்கிற நம்பிக்கை வந்து கொண்டு இருக்கிறது. அதனால வேந்தராயிட்டோம் என்றதுனால பைத்தியக்காரத்தனமா பேசுறதை நிறுத்தலாம்னு எனக்கு தோணுது. இதுதான் முதல்வர் ஸ்டாலினுக்கு என்னுடைய அறிவுரை.